அன்புதான் தான் முக்கியம் அதுதான் எல்லா மதங்களும் சொல்லி கொடுக்கணும் எல்லோருமே அன்பு செலுத்த வேண்டும் என்பதைதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்கின்றன அரசியல் நலாயகத்தை மக்கள் மத்தியில வெறுப்பை ஏற்படுத்துவாங்க பரப்புவாங்க வெறுப்பை பரப்பக்கூடியவர்கள் என்னைக்குமே உண்மையை பேச மாட்டாங்க உண்மைகளை பேசி வெறுப்பை முடியாது பரப்பக்கூடிய தான் அவர்கள் தொடர்ந்து பொய்யே நம்பி பொய்யை மட்டுமே பரப்பிட்டு இருப்பாங்க காலையில எந்திரிச்சு சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சாங்கன்னா பொய்ய படம் ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டு தூங்குற வரைக்கும் அவங்களுக்கு பொய்ய பரப்புறது மட்டும்தான் தான் வேலையாவே இருப்பாங்க அதே ஒரு பெரிய கடமையா அனுசிக்குவாங்க மனத்தை வச்சு அரசியல் காலம் தேடுவது மட்டும்தான் வெறுமை பரப்புவார்கள் என்று நாம் இந்த வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தோம் ஆனா இன்னைக்கு உயர் பரப்பு இருக்கு உயர் பரப்பு இருக்கு உள்ளாங்க இது ஒரு நீதிபதி கூட மத வெறுப்பு கருத்துக்களை பொதுவெளியில் பேசியதை நாம பார்த்தோம் அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருவர் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசும் பொழுது இஸ்லாமியர்களுக்கு எதிரான பெரும் கருத்துக்களை அங்க பேசுறாரு இப்படிப்பட்ட ஒரு நீதிபதி அந்த பொறுப்பு இருக்கணுமா அந்த பதவியில் இருக்கணுமா அப்படின்னு குரல் கொடுத்தோம் அப்படிப்பட்ட ஒரு நீதிபதி இருக்கும்போது எப்படி அந்த நீதிமன்றத்தில் நியாயம் கிடைக்கும் அதனால அந்த நீதிபதியை பதவியிலிருந்து நீக்கணும்னு பாராளுமன்றத்தில் கடந்த பதிமூணாம் தேதி மாநிலங்களவையில எம்பிக்கள் ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க மிக மூத்த வழக்கறிஞர் திரு கபில் சிபல் காங்கிரஸ் எம்பிக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவா கையெழுத்து போட்டோம் ஆனா அதிமுக உறுப்பினர்கள் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவா கையெழுத்து போடவே இல்லை அரசியலமைப்புக்கு எதிரான கருத்துக்களை பேசியிருக்கிற ஒரு நீதிபதியை பதவியை விட்டு நீக்கும் தீர்மானத்தை கூட ஆதரிக்கும் துடிச்சல் அதிமுகவுக்கு இல்லை அந்த அளவுக்கு அவங்க பாஜகவுடைய அடிமைகளாகத்தான் இன்றைக்கு வரைக்கும் எழுதிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்ல மாநிலங்களுடைய உரிமைகள்லாம் ஒழிச்சு கட்டணும்னு ஒன்றிய அரசு பாஜக அரசு கொண்டு வர ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கும் அதிமுக ஆதரவு கொடுத்துட்டு இருக்கு வெளி வேஷத்துக்காக தான் நாங்க பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தவிர உள்ளுக்குள்ள உண்மையாவே இன்னும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணி தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு அதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அதுக்கு மேல இன்னொரு உதாரணம் அதிமுக பொதுக்குழு நடந்தது ரெண்டு நாளுக்கு முன்பு அங்க நிறைவேற்ற பண்ற தீர்மானங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தீர்மானம் கூட ஒன்றிய பாஜக அரசை பத்தியும் அவங்களை கண்டிச்சோ அவங்களை வலியுறுத்தியோ ஒரு தீர்மானம் கூட போடல இப்படிப்பட்ட அதிமுகவை கூட இன்னும் ஒரு சிறுவாமை அமைப்புகள் இன்னும் நம்புகிறார்களே என்று நினைக்கும் போதுதான் எனக்கு மிகுந்த கவலையாக இருக்கின்றது இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய முதன்மை நாட்டு கலைஞர் அவர்கள் ஒரு கதையை சொல்லியிருக்கிறார்கள் அவருடைய வார்த்தை தான் அது பழைய இலக்கியத்துல இரண்டு விதமான நிழல்கள் ஷேடோஸ் நிழல்கள் பற்றி ஒரு பாடல் சொல்லியிருக்கிறார் வட இருக்கக்கூடிய காளிதாசனால் எழுதப்பட்ட சாகுந்தரம் அதுல ஒரு நிழல் பற்றி அவர் சொல்கிறார் ஒரு ஊர்ல கடுமையான வறட்சி ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை நிலங்கள் எல்லாம் வெடித்து அந்த நிலத்துல பாம்பு ஒன்று வெயில் ரொம்ப கடுமையாக அந்த ரொம்ப சூடா பாம்பால தலையில ஊர்ந்து வர முடியல அதனால அந்த பாம்பு என்ன பண்ணுச்சு தன்னுடைய தலையையும் உடம்பையும் தூக்கிக்கிட்டு வெறும் வாரம் மட்டும் வச்சுக்கிட்டு மெதுவா நகர்ந்து வந்துட்டே இருக்கு கலப்பால கொஞ்ச நேரம் அந்த பாம்பு நிற்கும் பொழுது அந்த பாப்பலுடைய தலை மற்றும் உடம்போட நிழல் தலையில படுது அந்த நிழலை பார்த்த ஒரு தவளை அந்த நிழல வந்து நின்று கொண்டிருக்கிறது பாம்பு கீழே குடிந்து பார்க்காமல் இருப்பதால் தவளைக்கு இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் பாம்பு கீழே பார்த்துச்சுன்னா தவளையோட என்ன நிலம உங்களுக்கு தெரியும் அடுத்து இன்னொரு கலை கலைஞர் சொல்றது இரண்டாவது நிழல் பற்றி தமிழ் இலக்கியத்துல ஒரு பாடல் இருக்கிறது ஒரு தாய்மாரும் குட்டி மானும் பாலைவனத்துல நடந்து போயிட்டு இருக்குது உச்சி வகையில் தாங்க முடியவில்லை அதே வகையில் குட்டிமாரால் நடக்க முடியவில்லை அப்பொழுது தாய்மார் நின்று கொண்டு அதனுடைய நெல் ஒரு பக்கம் விழும்போது தாய்மார் இடமளிச்சு அந்த கொண்டு வந்து என்னுடைய நெல் நின்றுக்கும் அப்படின்னு ஓய்வு எடுத்துக்கோ அப்படின்னு அந்த தாய்மார் சொன்னது கொளுத்தும் வகையை தான் தான் தாங்கி கொண்டு குட்டிமார்க்கு நிழல் கொடுத்தது அந்த தாய்மான் இப்போது இரண்டு நிழல்களை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன் இதுல முதல்ல சொன்ன பாம்பு நிழல் தவளை தவளை போலதான் ஒரு சிலர் அதிமுகவை பக்கம் பார்க்கிறாங்க அந்த பாப்பை கொஞ்சம் கீழே குறிந்து பார்த்து விட்டால் தவலையுடைய கதை முடிஞ்சு போனது ஆனால் திமுகவை நீங்கள் நம்புவது தாய்மார் நெல்ல குட்டிமா நிலைப்பாறுவதை போல அப்படிதான் நீ திமுக பார்க்குறீங்க இது அன்பால் செய்கின்ற உதவி இதற்கு ஈடு இறையே கிடையாது ஆகவே இந்த தமிழ் மண்ணில் திராவிடம் நேற்ற கழகம் என்ற இயக்கம் இருக்கின்றதை சிறுபான்மை மக்களுக்காக என்றைக்கும் பாதுகாக்க பாதுகாப்பாக இருப்போம் என்ற உறுதியினை நான் இங்கே தெரிவித்துக் கொண்டு பேசியவர்கள் சில கோரிக்கைகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க நிச்சயமாக அடுத்த வருடம் உங்களுடைய மாநாட்டிற்கு முன்பு அந்த கோரிக்கைகள் எல்லாம் முதலமைச்சர் அந்த கோரிக்கைகள் இதெல்லாம் நிறைவேற்றப்படுவோம் கூடிய விரைவில் வெகு விரைவில் அதை எல்லாம் செய்து கொடுப்போம் நம்முடைய கழக அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையை மட்டும் கூறிக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் இருநூறு தொகுதிக்கு அதிகமான தொகுதியில திமுக அப்படின்னு சொல்லிருக்கிறாரு அது எந்த நம்பிக்கை சொல்லிருக்கா தான் எங்க கூட இருப்பீங்க எங்களுக்கு ஆதரவாக இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு தான் எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறாரு உங்களுக்கு அழகாக நிற்கும் கழகத்திற்கு நீங்கள் ஆதரவாக நிற்பீர்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு உண்டு இன்னும் ஒன்றையாக காலத்துல சட்டமன்ற தேர்தல் வரவர்கள் எப்பொழுதும் போல இப்பொழுதும் கழகத்திற்கு நீங்கள் பேராதனைகள் வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய கிறிஸ்துமஸ் தின வாழ்க்கை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி